தேர்தல் அப்ப நிறைய பேர் இங்க இணைவாங்க, நிறைய பேர் அங்க இணைவாங்க, புதுசா என்னங்கன்னு இருக்கு. அது கௌதமி அவர்கள் இதற்கு முன்பு சொல்லியிருந்தாங்க, ராஜபாளையத்துல கட்சி எனக்கு சீட்டு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, ஆனா சீட்டு கொடுக்கல அப்படின்னு. இன்னைக்கு அதிமுக கிட்ட போயிருக்கிறாங்க. அதிமுக கிட்ட பாரதிய ஜனதா கட்சி ராஜபாளைய சீட்டு கேட்டுச்சு, அது அதிமுக கொடுக்கலன்னு எப்படி கௌதமி அக்காக்கு நான் சொல்லுவேன்? அதனால அதெல்லாம் அவங்க அவங்க கட்சிக்கு போகும்போது அவங்களுக்கு தெரியும். சில விஷயங்களை வெளிப்படையாக நாம் வெளியே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காதுங்கண்ணா. அதனால் கூட்டணி என்ன நடந்தது, அது முடிஞ்சது. அதற்கப்புறம் ஒரு ஒரு தலைவர்களுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கும். பிரதமர் வருவதற்கு முன்பு இன்னும் நிறைய தலைவர்கள் நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் இணைய போறாங்க. அதனால் தேர்தல் நேரத்துல ஒரு ஒரு கட்சிக்கு இணையும் பொழுது நான் எப்பவுமே சொல்றதுதான், அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள் எப்போ நான் சொல்லிடுவேன். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருத்தர் வந்தா கூட அவர்கள் வந்திருக்கக்கூடிய கட்சியை பத்தி ஒரு விமர்சனம் வைக்க வேண்டாம்னு நான் சொல்றேன். காரணம் அது தவறா போயிடும். அதனால் மக்கள் வருவதும் மக்கள் போவதும் தேர்தல் நேரத்துல ஒரு சகஜம்தான்.
உயர்நீதிமன்றத்தில் Tamil வழக்காடு மொழியை கொண்டு வருவதற்கு பா தமிழக பாஜக என்ன அழுத்தம் கொடுக்கும் சார்?
அண்ணே, தமிழகம் பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் கொடுக்கும் என்பதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த இன்னைக்கு ஒப்பற்ற தலைவர் தேசத்தினுடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்களை வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க, அந்தந்த ஊர்ல வழக்காடு மொழி என்பது அந்த பிராந்திய மொழிகள் தான் இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு நீதித்துறையின் மீது முழு நம்பிக்கை வரும், மக்களுக்கு புரியும். இதை வந்து ஓப்பனாவே நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை இரண்டு பக்கமும் எடுக்கணுங்கண்ணா. இன்னைக்கு தமிழகத்திற்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய கொலீஜியம் வந்து வேறு மாநிலத்தினுடைய ஜட்ஜ் அனுப்புறாங்க. அவங்க வந்தோடனே Tamil தெரியுமா அவங்களுக்கு? தெரியாது. அதனால உச்ச நீதிமன்றமும் தன் கடமையை செய்யணும், அரசும் தன் கடமையை செய்யணும். இது அன்னைக்கு ஜஸ்டிஸ் ரமணா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் பிரதமர் அவங்க சொன்னாங்க. ஆனால் இதுல இருந்தே தெளிவா தெரியுது, நம்முடைய ஆட்சியினுடைய கொள்கை ஒரு ஒரு உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்காடு மொழி அந்த பிராந்திய மொழி, குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டுல நம்ம தாய்மொழி Tamil மொழியில் இருக்கணுங்கிறத பிரதமர் அவர்கள் வெளிப்படையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்லிட்டாங்க. நீங்க பாருங்கன்னா நம்முடைய ஆட்சி முதல் ஐந்தாண்டு சில விஷயங்கள் செய்திருக்கின்றோம், அடுத்த ஐந்தாண்டு சில விஷயங்கள் செய்திருக்கின்றோம், வரப்போகின்ற ஐந்து ஆண்டுகள்ல நிறைய விஷயங்களை செய்ய போகின்றோம். அதுல இதுவும் இருக்கலாம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்ப அந்த தேர்தல் பத்திர தேர்தல் பத்திரத்துல வந்து பாஜகவுக்கு தான் அதிக அளவிலான அஹ், நிதி வந்து
பதினாறாயிரம் கோடி அந்த தேர்தல் பத்திரம் மூலமா அவங்க பெறப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. இதை பத்தி உங்களோட கருத்து?
ஆனா அதுதான் சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான் பாண்டு மூலமாக வரக்கூடிய பணம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொண்ணூத்தி ஒரு சதவீதம். அண்ணே, நீங்க நானும் இருக்கோம், ஒரு கட்சிக்கு பத்து ரூபா கொடுக்குறோம்னு நினைக்கிறோம். பத்து ரூபா எப்படி கொடுப்பீங்க? ஓ, எனக்கு பிஜேபியை பிடிக்கும், நான் பத்து ரூபா கொடுக்குறேன். ஸோ நாற்பத்தி எட்டு சதவீதம் பிஜேபிக்கு வந்திருக்கக்கூடிய பணம் என்பது பாண்டு இல்லாம வந்திருக்கு. பாண்டு இல்லாம நாற்பத்தி எட்டு சதவீதம். ஸோ அதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இந்தியால பாரதிய ஜனதா கட்சியின் மீது மக்கள் மதிப்பு வைத்து மரியாதை வைத்து, ஓ இந்த கட்சிக்கு என் பணத்தை பத்து ரூபா கொடுத்தா சரியா பயன்படுத்துவாங்கன்னு கொடுக்குறாங்க. மொத்த எலக்ட்ரல் பாண்டுல ஒரு கட்சி மொத்தமா பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி இந்தியால நாடு முழுவதும் இருக்கு.
ஆனா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல மட்டுமே அறுநூறு கோடிக்கு கிட்டத்தட்ட எலக்ட்ரல் பாண்டு வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை சராசரியா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்திற்கு இருநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் பாண்டு மூலமா பணம் வந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், திமுக தொண்ணூத்தொரு சதவீதம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த இழப்பும் இல்லை. இனி புது சிஸ்டம், அதாவது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அருண் ஜேட்லி அவர்கள் எந்தெந்த தவறை சரி பண்ணணும் அப்படின்னு பாண்டு கொண்டு வந்தாங்க. முதல்ல மாதிரி கேஷ் போனா அது நாடு பின்னோக்கி போற மாதிரி ஆயிரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மாதிரி கேஷ் தான், நீங்க கேஷ்ல கொடுப்பீங்க, கட்சி கேஷ்ல செலவு பண்ணும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வெண்டார்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுல பாருங்க, செக்ல கொடுக்குறோம். நீங்க நம்ப மாட்டீங்க, உள்ளாட்சி தேர்தல்ல முதன் முறையாக நம்முடைய ஐந்தாயிரத்து ஐநூறு வேட்பாளர்களுக்கும் செக்ல பணம் கொடுத்தோம். தமிழ்நாட்டுல யாராச்சும் ஒரு கட்சி சொல்ல முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகமோ மூத்த கட்சிகளோ இல்ல உள்ளாட்சி தேர்தல் நேரத்துல எங்களுடைய வேட்பாளர்களுக்கு செலவு செய்வதற்கு நாங்க செக்ல பணம் கொடுத்தோம் தமிழ்நாட்டுல ஒரு கட்சி சொல்ல முடியுமா? நான் சொல்றேங்க, ஐயாயிரத்து ஐநூறு வேட்பாளருக்கும் செக்ல கொடுத்தோம், செக்ல கொடுத்தோம். ஏன்னா தெளிவா இருக்கும், வர்ற பணம் அக்கௌண்ட்டுக்கு வருது, கொடுக்கிற பணம் செக்ல போகணும். எங்க வெண்டார்ஸ்க்கெல்லாம் செக்ல கொடுக்குறோம். ஆனால் எங்களை பொறுத்தவரை இழப்பு எது இல்லைங்கண்ணா. உச்சநீதிமன்ற தீர்ப்பு கட்டு பண்ணும். இப்ப உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை சரி செய்வது எப்படி என்று யோசிக்கணும். இதை பாராளுமன்றத்துல தான் சட்டம் கொண்டு வரணும். பாரதிய ஜனதா கட்சி தனியா சொல்ல முடியாது. பாராளுமன்றத்துல சட்டம்ங்கிறது இன்கம் டாக்ஸ் ஆக்டை அமெண்ட் பண்ணி கொண்டு வரணும். அதுவரை பொறுத்திருப்போம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, மத்திய அரசு இதை எப்படி ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகளை நம்ம சரி செய்ய போறோம்னு அவர்கள் கருத்து சொல்லும் வரை நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதனாக என் கருத்துக்களை சொல்றேன்.
சார், இது முதலமைச்சர் சட்டசபையில பேசும்போது வந்து இதுக்கு முன்னாடி வந்து வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப தெற்கு வளர்கிறது வடக்கும் கொடுக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம தொடர்ந்து வந்து அந்த வடக்கு தெற்கு பிரச்சனையை வந்து திமுக பண்ணிட்டு இருக்கோம். இது திரும்ப முதலமைச்சர் வந்து அந்த இதை வந்து குறிக்கோள் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு.
தமிழ்நாடு மக்களை ஆளுநர் வந்து அலட்சியப்படுத்துவதா சட்டசபை.
ஆனா உச்சநீதிமன்றம் ஆனா சரிங்க ஐயா, நேத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில பேசும் பொழுது பத்து சாதனைகள் அப்படின்னு பட்டியலிட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா இல்ல, நம்மை விட வேறு மாநிலங்கள் முன்னாடி இருக்காங்க. அன்னைக்கு உத்தரப்பிரதேசம் nine point two percent of national G D P அவங்ககிட்ட இருக்கு. நம்முடைய Tamil Nadu nine point one percent இருக்கும். அதை முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்காம தமிழகம் ரெண்டாவதுன்னு சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேச ரெண்டாவது போனது சமீபத்தில் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாடு திமுகவால் தேய்கிறதுங்கிறதா உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சி, அண்ணே பிரஸ் தலைவா, பிரஸ் மீட் தலைவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சி மக்கள் முன்னாடி தமிழகத்துல வைக்கக்கூடிய கோரிக்கையே தமிழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேய்கிறது, ஒரு குடும்பத்தால் அழிகிறது, கோபால குடும்பத்து குடும்பத்தால் பின்னோக்கி செல்கிறது. இந்த மூன்று கோஷனையத்தான் நாங்க வைக்க போறோம். தமிழ்நாடு திமுகவால் தேய்கிறது, திமுக குடும்பத்தால் அழிகிறது, கோபாலபுர குடும்பத்தால் பின்னோக்கி போகிறது. இதை நாங்க பல இடத்துல சொத்து பட்டியல் வெளியிட்டிருக்கோம், டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டிருக்கோம், ஒரு ஒருத்தருடைய சொத்தை காட்டியிருக்கோம், இதுக்கு வரக்கூடிய மக்கள் பணத்தை எப்படி சுருட்டுறாங்கன்னு நம்ம பேசியிருக்கோம். அதனால் இவர்கள் என்னதான் கூச்சல் குழப்பம் போட்டாலும் தமிழகம் உண்மையாலும் வளர வேண்டும் என்றால் இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியை அப்புறப்படுத்தினா மட்டும்தான் முழுமையான வளர்ச்சியை தமிழகம் பார்க்கும். அது வருகின்ற காலத்தில் நம்ம பேசுறோம். முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில சொல்லிட்டோம், பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்கலன்னு சட்டப்பேரவையில சொல்லிட்டோம். நான் சேலஞ்ச் பண்றேன். பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழகத்திற்கு நம்முடைய மோடிஜி ஆட்சியில இந்த பட்ஜெட் சேர்த்தாம ஃபர்ஸ்ட் ஒன்பது பட்ஜெட் அடிப்படையில ஆட்சி அடிப்படையில ஒன்பது ஆண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கு. அது இல்லை என்று மறுக்கும். ஆனால் இவர்கள் என்ன கணக்கு சொன்னாலும் மக்களுக்கு தெரியும், மோடி அவர்களை பொறுத்தவரை தமிழகத்திற்கு எந்த விதமான ஏற்றம் இறக்கம் பார்க்காம தமிழகத்திற்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திமுகவினால் மட்டும்தான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி குன்றுகிறதோ தவிர வேறு யாராலையும் கிடையாது. பண்றாங்கன்னு சில அம்சங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு எங்கள் ஆதரவு இருக்கு. அண்ணன் கருநாகராஜன் அவர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க, போறாங்க மறுபடியும். அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் வேணும்னா தமிழகத்தினுடைய முதல் குடிமகனா மாற்றுத்திறனாளியை டிக்ளேர் பண்ணணும். அது மட்டும்தான் சொல்யூஷன். தமிழகத்தினுடைய முதல் குடிமகனா மாற்றுத்திறனாளியை டிக்ளேர் பண்ணணும். மாற்றுத்திறனாளினா எல்லா விதத்திலும் மாற்றுத்திறனாளி, வாய், காது, கண், மனநல குன்றி இருப்பது, உடம்புல ஒரு சிறு பிரச்சனை இருக்குது, அவர்களை முதல் குடிமகன், அதான் ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ரிசோர்சஸை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் ரைட், ஸ்கூலா ஃபர்ஸ்ட் ரைட், பார்க்கிங்கா ஃபர்ஸ்ட் ரைட், மெட்ரோ ட்ரெயின்ல ஏறுறாங்களா தனியா ஃபர்ஸ்ட் ரைட், அரசு பேருந்துல போறாங்களா ஃபர்ஸ்ட் சீட்டு, சினிமா தியேட்டருக்கு போறாங்களா முதல் இருக்கை. இதை நீங்க கொடுத்தா மட்டும்தானே அதுக்கு சொல்யூஷன், இல்லாட்டி சொல்யூஷன் கிடையாது. அதனால பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தீர்க்கமா யோசிக்கிறோம். மற்ற அரசியல் கட்சி மாதிரி போராட்டம் பண்ணாங்க, அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறத தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தேர்தல் அறிக்கையில பாப்பீங்க, மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு தமிழ்நாட்டினுடைய முதல் குடிமகனாக நாங்கள் டிக்ளேர் பண்ணுவோம். எல்லா ரிசோர்சஸும் முதல்ல அவங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா அவர்களை பார்த்து கொள்ள வேண்டியது சமுதாயத்தினுடைய கடமை. தயவு செஞ்சு யாருமே அவங்க அப்பா அம்மா கடமைன்னு நினைக்கக்கூடாது. ஒரு மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரி இருக்காங்க, அப்பா அம்மா கடமை இல்லைங்க சார், அது சமுதாய கடமை. சமுதாயம் தன்னுடைய கடமையாக மாற்றுத்திறனாளியை பார்த்துக்கிட்டா தான் அவங்க மேல இருக்கிற ஸ்டிக்மா வெளியே போகும். அவர்கள் மீது சில மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை அடிப்படையில மாறும். ஐரோப்பிய நாடுகள் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு தமிழகமும் இந்தியால முன்னோடி மாநிலமாக மாற்றுத்திறனாளிகளை நம்முடைய தமிழகத்தினுடைய முதல் குடிமகனா டிக்ளேர் பண்ணா எப்படின்னா அந்த பிரச்சனை வரும். அதனால் நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம்.